இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் ஐந்தாம் ஞாயிறில் நாம் நுழைந்திருக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற மைய சிந்தனையானது, இறந்தால் மாத்திரமே உயிர்க்க முடியும், ஒன்றை இழந்தால் மாத்திரமே மற்றொன்றை பெற முடியும் என்பதுதான். ஒரு நக நகரம், அந்த நகரத்திலே முதலை பண்ணை ஒன்று இருந்தது. ஏராளமான முதலைகள் அங்கே இருந்தன. சிறு சிறு குளங்களாக அந்த முதலைகள் விடப்பட்டிருந்தன. அவ்வாறு மக்கள் பார்த்து கொண்டு வருகின்ற வேளையிலே, அது வாரத்தின் இறுதி நாளாக இருப்பதால் ஏராளமான மக்கள் பார்வையாளர்களாக அங்கே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பெரிய குளம் போன்று ஒரு நீர்த்தேக்கம் இருந்தது. அங்கே ஏராளமான முதலைகளும் உலாவிக் கொண்டிருந்தன. அப்போது அங்கே வந்த அந்த முதலை பண்ணையின் உரிமையாளர் சொன்னார், யார் ஒருவர் இந்த கரையிலிருந்து அந்த கரை வரைக்கும் நீந்தி தப்பித்து வருகின்றார்களோ அவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் சன்மானமாக நான் கொடுப்பேன் என்று சொன்னார். அவர் சொல்லியதுதான் தாமதம். திடீரென்று ஒருவர் குதித்து விடுகின்றார். குதித்தவர் குதித்த நேரத்திலிருந்து நீந்துகின்றார். முதலைகள் துரத்த அவர் நீந்த, முதலைகள் துரத்த அவர் நீந்த, முதலைகள் அவருடைய காலை பிடிக்கும் அளவுக்கு வந்துவிட்டன. இறுதியாக தம் கட்டி நீந்தியவர் ஒரு வழியாக அந்த அடுத்த கரையை கடந்து விடுகின்றார், தப்பித்து விடுகின்றார். மற்ற பார்வையாளர்களில் அனைவரும் தங்களுடைய கரங்களை உற்சாகமாக தட்டி அவரை பாராட்டினார்கள். பண்ணை முதலாளி தான் சொன்னது போலவே சன்மானத் தொகை அந்த பத்து லட்சத்தை கொடுக்க அவர் பெற்று கொண்டு வந்தவர் மனைவியிடம் சொன்னார், யாரோ ஒருவன் என்னை தள்ளிவிட்டான், அது யார் என்று தெரியவில்லை, அது யார் என்று தெரிந்தால் அவனை கொன்று விடுவேன் என்று சொன்னார். அப்போது அந்த மனைவி சொன்னார், ஏங்க நான் தான் உங்களை தள்ளிவிட்டேன், பார்த்தீங்களா, இப்போ பத்து லட்சம் ரூபா நம்ம கையில் இருக்கு. அடியே, நான் என் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருந்தேன் தெரியுமா என்று கோபப்பட்டார். அன்பிற்குரியவர்களே, இது ஒரு நகைச்சுவை போல இருந்தாலும் ஒன்றை இழக்க துணிந்தால்தான் ஒன்றை மேலான ஒன்றை நாம் பெற முடியும் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. இன்று பல்வேறு துறைகளில் சாதனை செய்கின்றவர்கள், அது விளையாட்டுத் துறையாக இருக்கலாம், மற்ற வேறு எந்த துறையாக இருந்தாலும், அவருடைய பெயர்கள் பத்திரிகைகளில், தொலைக்காட்சிகளில் வருகிறது என்றால் காரணம் என்ன? இன்று பல துறைகளில் சாதித்தவர்கள் இவர்கள் என்று பரவலாக பேசப்படுகின்றார்கள் என்றால் காரணம் என்ன? இவர்கள் தங்களை இழந்தார்கள், தங்களையே சாகடித்தார்கள். அதனால்தான் அவர்கள் உயர்ந்தார்கள். இல்லை, அவர்கள் உயிர்த்தார்கள் என்றால் மிகையாகாது. இந்த பெருமை ஒரு நாளில் வந்திருக்குமா? நிச்சயமாக கிடையாது அன்பிற்குரியவர்களே. இது அவர்களுக்கு எளிதாக தட்டில் வைத்து கொடுக்கப்படவில்லை. மாறாக அவர்களின் தியாகம், அவர்களின் கடின உழைப்பு அவர்களுக்கு இந்த உயர்வை கொடுத்தது என்றால் மிகையாகாது. இரவு பகலாக அவர்கள் உழைத்தார்கள். உணவை மறந்து, உறக்கத்தை மறந்து தங்கள் கடமையில் கண்ணாக இருந்ததன் விளைவாக அவர்கள் உயர்ந்தார்கள் என்று என்று விஞ்ஞானிகள் நிலவிலே தென் துருவத்தில் அந்த கருவியை செலுத்தி அதை அடையச் செய்தது என்பது அது ஒரு சாதனை. இது ஒரு நாளில் வந்தது கிடையாது. எனவே ஒரு லட்சத்தை லட்சியத்தை அடைய நாம் கஷ்டப்பட வேண்டும். நமது ஆசா பாசங்களை அடக்க வேண்டும். நல்ல உணவு, தூக்கத்தை மறக்க வேண்டும். இரவு பகலாக சிந்திக்க வேண்டும். இவைகளையெல்லாம் செய்தால்தான் அவர்கள் வெற்றி பெற முடியும். அடுத்தவர் தள்ளிவிடுவதால் அல்லது தூக்கி விடுவதால் அல்ல, மாறாக உண்மையாகவே நாம் இறக்க நினைத்தால், அதாவது நாம் வாழ்க்கையை தியாகம் செய்ய நினைத்தால் மாத்திரமே உயிர்ப்பு என்ற மாண்பினை நாம் பெற முடியும், அடைய முடியும். இதனைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. தன்னையே தியாகமாக்குதல். இந்த தன்னையே தியாகமாக்குதலுக்கு தேவை உண்மையான அன்பு. எங்கே உண்மையான அன்பு இருக்கின்றதோ அந்த அன்பு தியாகம் செய்ய தூண்டும். அந்த தியாகம் ஒரு மனிதனை உயர்த்தும் என்கிறது. இன்றைய முதல் வாசகமானது புதிய உடன்படிக்கையை கடவுள் ஏற்படுத்துவார் என்று கூறுகின்றார் இறைவாக்கினர் எரேமியா. அப்படியானால் பழைய உடன்படிக்கை என்னானது? பழைய உடன்படிக்கையானது இஸ்ராயேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வருகையில் பாலைவனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும் வந்து கொண்டிருக்கும் போது அந்த உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டது. இறைவன் சீனாய் மலையிலே மோயசனோடு உறவாடி என் மக்களை நேரிய வழியில் நடத்தி கொண்டு வர சில திட்டங்களை, சில சட்டங்களை தருகிறேன் என்று சொல்லுகின்றார். அப்படியே இரண்டு கற்பலகைகளில் தான் எவ்வாறு வழிநடத்த விரும்புகின்றாரோ அதனை பத்து கட்டளைகளாக பொறித்து கொடுத்து மக்கள் இதனை பின்பற்றி வர வேண்டும் என்று மோயசன் மூலமாக கொடுத்து அனுப்புவதை நாம் பார்க்கிறோம்.
இந்த இஸ்ராயேல் மக்கள் கொஞ்ச காலம் இறைவனின் சட்டத்தை கடைபிடித்தார்கள். அதன் பிறகு அந்த சட்டங்களை மறந்தவர்களாய் தங்கள் இஷ்டப்படி வாழ ஆரம்பிக்கின்றார்கள். அதன் பலன்தான் பாபிலோனிய அடிமைத்தனம். கிமு ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழில் மன்னன் நெபுகத்நேசர் எருசலேமை கைப்பற்றி அந்த மக்களை பாபிலோனியாவிற்கு அடிமைகளாக கொண்டு சென்றார். அப்போது எரேமியா தன் நண்பர் கெதலியாவோடு பாலஸ்தீனத்தில் தங்கிவிடுகின்றார். கெதலியா ஆளுநராகிறார். பிறகு அவர் கொல்லப்படுகின்றார். எனவே அங்கே யூத மக்கள் உயிருக்கு பயந்து எரேமியாவையும் அழைத்து கொண்டு எகிப்திற்கு போகின்றார்கள். இறைவன் எரேமியாவை இறைவாக்கினராக உயர்த்தி தான் சொல்ல வந்த செய்தியை அவர் மூலமாக அந்த மக்களுக்கு கொடுக்க விரும்புகின்றார். இறைவன் அன்போடும் இரக்கத்தோடும் இருந்தபோது தவறிப்போகின்ற மக்களை மென்மையாக கண்டித்து திருத்துகின்றார். ஆனால் வழிதவறி போகின்ற போது கடுமையாக கண்டித்து திருத்துவதை நாம் பார்க்கலாம். இந்த வேளையில் எரேமியா மூலமாக ஒரு புதிய உடன்படிக்கையை நான் இந்த மக்களோடு ஏற்படுத்துவேன் என்று கூறுகின்றார். அது முதல் உடன்படிக்கை போல கற்களில் எழுதப்பட்டதாக இருக்காது, மாறாக மக்களின் இதயத்தில் எழுதப்படும் என்கிறார். நான் அவர்களின் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அவர்களின் தீச்செயலை மன்னித்து விடுவேன், அவர்களுடைய பாவங்களை இனிமேல் நினைவு கூற மாட்டேன் என்கிறார் ஆண்டவர். நான் செய்ய இருக்கும் புதிய உடன்படிக்கை இதுதான் என்று ஆண்டவர் கூறுவதை நாம் பார்க்கலாம். என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன், அதை அவர்களது இதயத்தில் எழுதி வைப்பேன் என்ன ஒரு அற்புதமான வார்த்தைகள். அவருடைய சட்டத்தை நம்முடைய உள்ளத்தில் பதித்து வைப்பாராம், அதை நம்முடைய இதயத்தில் எழுதி வைப்பதாக அவர் கூறுகின்றார். கற்களில் அல்ல, நம்முடைய இதயத்தில். அன்பிற்குரியவர்களே, இந்த இரண்டாவது வாசகமானது இயேசுவின் பாடுகளை பற்றி கூறுகின்றது. அவர் இறை மகனாக இருந்தும் மனித நிலையில் தான் பட்ட வேதனைகளின் போது தன்னை காப்பாற்றக்கூடியவரை நோக்கி அவர் கண்ணீர் விட்டு மன்றாடினார் என்று பார்க்கிறோம். அவர் கண்ணீர் விட்டு மன்றாடினாலும் இறுதியில் இறைவனின் விருப்பத்திற்கு, தன் தந்தையின் விருப்பத்திற்கு கீழ்ப்படிந்து அந்த துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டார். கடவுள் கடவுளுக்கு எதிராக அவர் போகவில்லை. அவ்வளவு துன்பத்திற்கு மத்தியிலும் அவர் தன் தந்தையின் விருப்பத்திற்கு எதிராக போகவில்லை என்பதை நாம் அறியலாம்.
சில மாதங்களுக்கு முன்பு கூட ஒரு குருவானவர் தன் குருத்துவத்தை விட்டுவிட்டு கிறிஸ்தவ கோட்பாட்டிற்கு எதிரான ஒரு அரசியல் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டதாக செய்திகளில் பார்த்தோம். உண்மையான காரணம் என்ன நமக்கு தெரியாது. ஆனாலும் வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதுதானே சிறந்த வழி. வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் அந்த இலக்கை நோக்கி பயணிப்பதுதானே சிறந்தது. அதனை விட்டுவிடுவது என்பது நமது உண்மையான இலக்கை விட்டுவிட்டு போலியான இலக்கை நோக்கி பயணிப்பதாகும். அதனைத்தான் எபிரேய ஆசிரியர் அழகாக கூறுகின்றார். இறை மகனாக இருந்தும் துன்பங்கள் வழியாக கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டிருக்கின்றார். இதனைத்தான் இன்று பல கிறிஸ்தவர்களும் துறவிகளும் செய்து கொண்டு துன்பத்திற்கு மத்தியில் அந்த கடவுளுக்கு பிரமாணிக்கமாக வாழ முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். ஏன் நம்முடைய வாழ்க்கை கூட எதனைத்தான் மையமாக வைத்து செல்வதை நாமும் அறிவோம். இயேசுவின் மீட்பு திட்டத்திற்கு என்று ஒரு நேரம் இருந்தது. யோவான் எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே பார்க்கிறோம். அவரது நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை பிடிக்கவில்லை என்று கூறுவார். இன்றைய வாசகம் கூறுகிறது, பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே, மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவரது நேரம் இன்னும் வரவில்லை, வராததால் அவரை பிடிக்கவில்லை என்று முன்பு பார்த்தோம். இன்றைய நற்செய்தி நமக்கு கூறுகிறது, மானிட மகன் மாட்சி பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மாட்சி என்றால் என்ன? நம்முடைய அகராதியில் மகிழ்ச்சியான நேரம், சந்தோஷமான நேரம், வாழ்க்கையில் உயர்ந்திருந்த நேரம், துன்பமில்லாத நேரம் என்று நினைப்போம். ஆனால் இயேசுவின் வாழ்க்கையில் மாட்சி என்பது அவரது துன்பம், அவர் சந்திக்கவிருக்கின்ற பாடுகள், அதன் வழியாக அவர் எவ்வாறு உலகை மீட்க வேண்டியது என்பதுதான் அந்த நேரத்தை பற்றியதாகும். அதற்கு அவர் கொடுக்கின்ற உவமை என்ன தெரியுமா? கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் அதிக விளைச்சலை அளிக்கும் என்கிறார். அதாவது அவர் பாடுகள், துன்பம், சிலுவையின் மூலமாக இந்த மக்களை மீட்கப் போகிறேன் என்பதையே அவர் கூறுகின்றார். இரண்டாவது மகிமை என்பது வானகத் தந்தையை தனது கீழ்ப்படிதலால் மகிமைப்படுத்துவதாகும். அதுதான் வானகத் தந்தையின் திருவுளம். அதனைத்தான் யோவான் நற்செய்தியாளர் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே கூறுகின்றார், அவர் என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம் என்று கூறுவதை நாம் பார்க்கலாம். அதாவது பிறருக்காக, பிறரை மீட்க இயேசு தன்னையே பலியாக்கி அதன் மூலம் வானகத் தந்தையை மகிமைப்படுத்துகிறார் என்பதாகும். விவசாயிகள் விதைப்பதற்கு எந்த ஒரு நெல்லையும் எடுத்து விதைக்க மாட்டார்கள். மாறாக நல்ல விதைகளை அவர்கள் தேர்ந்து அதை விதை நெல் என்று பத்திரமாக பிரித்து வைப்பார்கள். அந்த நெல்லோ கோதுமை மணியோ விதைத்த பின் தன்னை அழித்து கொண்டால்தான் புது உயிர் தோன்றி வேர் பிடித்து மண்ணை கிழித்து செடியாக வளர்ந்து அது மேலே வரும். அதற்கு தேவையான அனைத்தும் கிடைத்து பல தடைகளை கடந்து வரும்போது அது பல நெல் மணிகளை கோதுமை மணிகளை கொண்ட கதிராக அது வளர்ந்து பலன் தருகின்றது. அதுபோலவே கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற நல்ல சமுதாயத்தை கட்டமைக்க விரும்புகின்ற ஒவ்வொருவரும் தன்னை தங்களையே பிறருக்காக அழித்துக் கொள்வதன் மூலமாக, தியாகம் செய்வதன் மூலமாக, அதன் மூலமாகத்தான் பல பேருடைய வாழ்க்கையில் நம்பிக்கை ஒளியை ஏற்றி வைக்க முடிகிறது என்ற உண்மையை அது வெளிப்படுத்துகிறது. அன்றைய இன்றைய புனிதர்கள் எல்லாம் தங்கள் வாழ்க்கையில் சுகபோகங்களை அனுபவிக்க வேண்டிய வயதில் அதை இழந்துவிட்டு சமுதாய நலன்களுக்காக, ஆன்மீக நலன்களுக்காக தியாகம் செய்து பிறர் பிறருக்கு வாழ்வு கொடுத்ததனால் தான் அவர்கள் புனிதர்கள் ஆனார்கள். அன்பிற்குரியவர்களே, அன்னை தெரசாள் வாழும் புனித என்று வாழும் போதே திருச்சபை பட்டம் கொடுக்கவில்லை. ஆனால் அவரோடு வாழ்ந்த மக்கள் கொடுத்தார்கள். கிறிஸ்தவ மக்கள் மட்டுமல்ல, பிற சமயத்தைச் சேர்ந்த மக்களும் சேர்ந்துதான் அவளை புனித என்று அழைத்தார்கள். காரணம், தெரசாள் என்ற விதை கல்கத்தா நகரின் குடிசை பகுதிகளிலே தன்னை அழித்து கொண்டது. அதனால்தான் உலகம் முழுவதிலும் உள்ளவர்கள் அவரை உயர்த்தினார்கள். அவரின் தியாகம் பலரை வாழ வைத்தது, பிறருக்கு வாழ்வை கொடுத்தது. அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாமும் வாழ வேண்டும். பலன் கொடுக்கும் வீரிய விதைகளாக இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார், திருச்சபையும் விரும்புகின்றது. மக்களின் நலனில் உண்மையான அக்கறை உள்ளவர்களே சிறந்த தலைவர்களாக மாற முடியும். ஆனால் இன்று நம்மில் பலர் மக்கள் நலனில் அக்கறை இல்லாதவர்களாக, தங்கள் சுயநலத்தில் அக்கறை உள்ளவர்களாக, தங்கள் கட்சிக்கு சாதகமாக எதையாவது செய்து எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற தவறான நோக்கம் கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வெளிப்படை தன்மை என்பது இன்று இல்லாமல் போய்க் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். There is no transparency in their attitude. சுயநலத்திற்கு இறந்து பிறர் நலனுக்காக வாழுகின்றவர்களே உண்மையான தலைவர்களாக உயர முடியும். இன்று எத்தனை தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று எத்தனை நம்மை ஆளுகின்ற தலைவர்கள் மக்களுடைய விருப்பு வெறுப்புகளை அறிந்து கொண்டு அதற்கேற்ற விதமாக வாழுகின்றார்கள். இன்று எத்தனை தலைவர்கள் வெளிப்படைத்தன்மையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவனின் திருவுளம் அறிந்து அதனை நிறைவேற்ற முன் வருகின்றவர்களே தியாக தலைவர்களாக மாற முடியும். அவர்கள்தான் எதிர்காலத்தில் சிறந்த ஆட்சியை கொடுக்க முடியும். அவர்கள்தான் மக்களை நேரிய பாதையில் நடத்த முடியும். இந்த உண்மையை உணர்ந்தவர்களாய் நாம் நல்ல தலைவர்கள் யார் என்பதை நாம் சுற்றி பார்ப்போம். நல்ல தலைவர்கள் கூறுகின்ற வார்த்தையை மட்டுமல்ல, அவர்கள் வாழுகின்ற வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை நாம் அறிந்து ஆராய்ந்து அதற்கேற்ற விதமாக நாமும் வாழ்வோம். அவர்களைப் போல அல்ல, கிறிஸ்துவைப் போல நாம் வாழுகின்ற பொழுது நாமும் சிலுவையின் மூலமாக மகிமையை, மாண்பை பெற முடியும். அப்பேற்பட்ட நல்ல விதைகளாக மடிந்து பன்மடங்கு பலன் தருகின்ற விதைகளாக நாம் மாற, கனிதரும் நெல்களாக, நெல்மணிகளாக, கோதுமை மணிகளாக மாறத் தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஆமென். God bless you.